அவரு கேட்குறீங்க, கவர்மெண்ட்டில் எனக்கு கொடுக்க போகிறாங்க. இப்போ வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆட்சேப பெரும்பு போகிறாங்க சொல்கிறாங்க, நஷ்டம் கொடுக்க சொல்கிறாங்க. பட்டா கேட்குறீங்க, கண்டிப்பாக கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணுவாங்க. நான் வந்து சொன்னேன், நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் வந்து தாலுகாரை பார்த்து உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் வாங்க, அவரை பார்த்து பேசலாம்னு தான் நானும் சொன்னேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் அது ப்ரொசீஜர் அதுபடி போனால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இப்பவும் ஒன்றும் கிடையாது. பார்த்து ஒரு சார் என்னைக்கு ஒரு டேட் சொல்கிறாரோ
ஆனால் நீங்கள் ஐயா சொல்கிற அடிப்படையில் 4 ஆண்டமாக கூத்துன்னு வரோம். தாமதம்னா தாமதம் தானே?
நீங்கள் நான்
அதே சொல்றீங்க.
இல்லை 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 இல்லை, தாமதம்னா தாமதம் தானே கேட்க வரேன்.
இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் சர்வீஸ் நீங்கள் புதுசாக கேட்குறீங்களா?
ஐயா சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் ஐயா. தொடர்ந்து 4 ஆண்டு காலமாக போராட்டம் பண்ணி இருக்கிறேன். ஆ
நேற்று அதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி வாங்க பேசுவோன்ட்டு.
புதுசாக
டேட் நம்ம வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு சாருக்கு டிசி சார் சொல்கிறேங்க. சார் நம்ம அசம்பிள் ஆகி நம்ம பண்ணிடலாம். ஆர்டிஓ தலைமை கூட பண்ணிடலாம் சார்.
சார், ஆர்டிஓ தலைமையில் பண்ணால் நல்லா இருக்கும்.
பண்ணலாமா? அது பண்ணலாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, பீஸ் மீட்டிங் போட்டு அடுத்தடுத்து
சொல்லுங்க.
உத்தரவாதத்தோட போனால் அது கொஞ்சம் நல்லா இருக்குன்றது.
10 வருஷம் 15 வருஷம் கூட தள்ளி போயினே இருக்கு சார்.
இல்லைங்க, நீங்கள் வந்து என்னென்னா அவங்க கேமரா போயிட்டு இருக்குது, அதனால சொல்கிறேன் வந்து புரியுதுங்களா? நீங்கள் வந்து இங்கேருந்து பேசுகிறீங்க, நாங்கள் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? சரி, அதனால் எல்லா கஷ்டம் நல்லா தெரியும் எங்களுக்கு, பார்த்து தான் செய்வோம். அதே போல் நம்ம அரசினுடைய விதிகள் என்ன இருக்கோ அதன்படி நாம் நிச்சயமாக முடிவெடுப்போம். சரியா? அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
சார், நீங்கள் இந்த ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுவே எனக்கு 100% நம்பிக்கையாக இருக்குது.
ஆமாங்க,
இல்லை இல்லை, அதை விட உத்தரவாதம்
அவ்வளோதான்.
ஆனால் அதான் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, தாத்தா காலத்துல பார்த்துட்றேன்,
ஏன் இருமலை இருமலை
ஆமாம். ஆ
உண்மையாக அது எனக்கு பெருமையாக இருக்குது.
அந்த உத்தரவாதம் கூட ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் விஸ்வநாதர் மலைக்குடி விஸ்வநாதரில் பட்டாவே இல்லை.
இது எங்களுக்கு மக்களுக்கு நல்லா செஞ்சால் போதும் எங்களுக்கு.
இந்த மாதிரி 3 கமிட்டி 3 4 கமிட்டி போட்டு போகிறோம்.
ம்
பழனிதாசர் வந்து கொடுத்தாரு அந்த ஏரியாவுக்கு 68 பட்டா கொடுத்தாரு.
ம் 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 பண்ணலாம், நம்ம பண்ணலாம்.
3 பீஸ் கமிட்டி போட்டோம். மீன் 3 பீஸ் கமிட்டி போட்டு அதில் வந்து உத்தரவாதம் போகிறதுனால மக்கள் வந்து செதறாமல் போயிடுவாங்க.
அடுத்தது பண்ணலாம். இவங்களுக்கு எல்லாம் ஒரு நம்பிக்கை பிறக்கும்.
ஆமாம்,
வேற ஒன்றும் இல்லை. பண்ண சொல்லலாம், பண்ணுங்க. வாங்க சார், வாங்க
இந்தாம்மா செயலாளர்.
வாங்க வாங்க, கொஞ்சம் எடுங்க.
வாங்க, ஃபோட்டோ எடுங்கப்பா. நம்ம ஆளுங்க வாங்க சார்.
அடிப்பா அடிப்பா.
என்ன சார் வாங்க.